ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ஆரோராவும் துஷாரும் வந்து திருந்த மாட்டாங்கன்றதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா வந்து இப்போ தான் வந்து அண்ணன் சேதனை வந்து எல்லாருக்குமே கிளியராக சொல்லிவிட்டு துஷாரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வாட்டி எழுப்பி, தம்பி நீ செய்கிறது நிறைய தவறுகள், எதனால் தவறு செய்கிற, எதை நோக்கி நீ போகிற, உன்னோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, உன்னோட கேம் வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், நீ என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ண அனலைஸ் பண்ணு அப்படின்னு ரொம்ப கிட்டத்தட்ட வந்து ரொம்ப கிளியராக நீட்டாக சொல்லி முடித்தார். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் நம்ம துஷார் வந்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே கருத மாட்டார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அடுத்த வாட்டி கேப்டன் ஆகும்போது ன்றாரு. பட் வந்து ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, வெளியில் வந்து கார்டன் ஏரியாவில் நம்ம அரோராவும் துஷாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அரோரா சொல்லுது, நான் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன், ஒரு வேளை நீ என்னால் தான் வந்து இவ்வளோ திட்டு வாங்குறியோன்ற அவங்க வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு கிளியராக பேசுகிறாங்க. ஓகேவா? பட் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன கூப்பிடல, நானாக தான் விரும்பி வரேன் உங்ககிட்ட, ஸோ நானாக தான் உங்கள்கிட்ட என்ன பேசுகிறேன் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு. அவங்க தான் கிளியராக சொல்கிறாங்களே, எங்கே மிஸ்டேக் நடக்குதுன்னு அவங்கள கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. ஸோ அதுலேருந்து அவர் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கான முயற்சி எடுக்காமல், ஓகேங்களா? ஸோ மாற்றிக்கிறத முயற்சி எடுக்க மறுபடியும் அதே பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இப்போ வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்தால் தான் நீங்கள் வந்து ஷைன் ஆவீங்க. அதை வந்து அவர் புரிஞ்சிக்காமல் நான் வந்து உங்க கூட பேசுவேன், ஆனால் வந்து நான் கேமில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ண மாதிரி வந்து சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து நம்ம என்ன சொல்கிறது, திருந்தாத ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பார்த்தோன்னா அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அரோரா வந்து ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன விஷயம் வந்து, கமருதீன் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், என் தலையில ஆச்சு ப்ராமிஸ் பண்ணாமல் அவன் எப்படி வந்து ஒரு செகண்டோட யோசிக்காமல் நான் அழுகுறேன், அப்போ வந்து டக்குன்னு வந்து ஆதிரை கிட்ட அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவான் அப்படின்றாங்க. என்னோடய பாயிண்ட் ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ ஆதிரையும் உங்ககிட்ட அவ்வளோ நம்பிக்கையாக சொல்லிச்சுல்ல, அப்போனா பண்ண நீ வந்து கொஞ்சம் சரி ஓகே இந்த டாப்பிக்கை விட்டு அவனோட பர்சனல் லைஃப் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்ட தப்பு கிடையாது. அந்த டாப்பிக்கை விட்டுட்டு நீ கேஷுவலாக போயிட்டு, டேய் நீ என்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருக்கே, உன் பர்சனல் லைஃப் சொல்லு, உன்னோட பாஸ்ட்டு சொல்லு, இல்லை உன்னோட எக்ஸர்னா இருக்காங்களா அப்படி கேட்டாலும் சொல்கிறோம் கமருதீன். ஏன்னா கமருதீனோட மைண்ட் செட் நம்மளுக்கு தெரியும். ஸோ அது அவங்களுக்கு ஆரோராக்கும் தெரியும். இந்த மாதிரி கேட்டிருந்தா தப்பே கிடையாது. இந்த விஷயத்த சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்க பாஸ்ட்டு சொல்ல யாராவது சொல்லுவாங்களா? இப்போ நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினைக்கிறீங்க தெரிஞ்சும் நான் வந்து எப்படி நான் வந்து அதெல்லாம் சொல்ல முடியும்? நீ கேஷுவலாக ஃப்ரெண்ட்லியாக கேட்டிருந்தாலும் ஒரு பெரிய விஷயமாகவே கன்சிடர் பண்ணியிருக்க தேவையில்ல, அது வந்து சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். பட் வந்து கமருதீன் வந்து ஒரு சின்ன ஒரு நல்ல பர்ஃபார்மான விஷயம் பண்ணார், பர்ஃபெக்டான விஷயம் பண்ணார். நீ என்கிட்ட பேசு பேசாமல் போன தேவையில்லாத விஷயன்ற மாதிரி ஃப்ரீயாக வந்து அரோராவை தட்டி விட்டார். அரோரா நினச்சிட்டா நீ நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் ஊ ஊன்னு வந்து அவர் நினச்சிட்டு அப்படியே உருகி ஸோ அரோரா பின்னாடி சுத்தா நினச்சேன். கமருதீன் நீ இல்லைன்னா பேசினா பேச பேச கட்டி போன ஒரு பெரிய விஷயமே கிடையாது மாதிரி ரியாக்ட் பண்ணார். அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஓகே அந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனாலும் வந்து அரோரா பண்ணதான் மிஸ்டேக் நான் சொல்லுவேன். மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மருத்துவர்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.